பொதுவாக கானா வினோத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஒரு நான் நெகட்டிவிட்டியாக பார்த்த ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பக்கமே பிரச்சனையை தூண்டி விடுவா, அப்படியே கொளுத்தி போட்டு விடுவா. அப்படி பயம்னா அவரை பார்த்து பயம் கிடையாது, நம்மளோட அடையாளத்தை அழிக்க ட்ரை பண்றாங்க. வெறும் காமெடி, காமெடியும் முக்கியம் சார், நான் இறங்கி பண்ணுவேன்.
ஐயா இவருன்னு திருந்தவே இல்லையா, அப்படியே தான் இருக்காரு. நான் கூட நினைச்சேன் ப்ரோ, அந்த வீட்டை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறம் கொஞ்சமாச்சும் திருந்துவாரு, கொஞ்சமாச்சும் வருந்துவாரு, கொஞ்சமாச்சும் புரிஞ்சு நடந்துப்பாருன்னு பார்த்தா ஒரு மாற்றங்கள் இல்லை, சுத்தமா மாற்றங்கள் இல்லை, அப்படியே தான் இருக்காரு. அதே பழைய தற்கொலை திவாகரா தான் இருக்காரு. என் மேலதான் தப்பு, இவர் மாறுவாருன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்தேன் தெரியுமா, என் மேலதான் தப்பு. ஏன்னா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடியே மக்கள் தூக்கி போட்டு அந்த மிதி மிதிச்சிட்டு இருந்தாங்க. பயங்கரமான ட்ரோல், பயங்கரமான ஹர்ட்டை வாங்கின ஒரு ஆள் தான். ஆனா அந்த எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு தன்னை வந்து ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி காமிச்சுக்கிட்டு பெரிய ஆக்டர் மாதிரி காமிச்சிட்டு சுத்தினார். அப்படி இருக்கும்போது இப்ப இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வேற வந்துட்டு போயிட்டாரு. சொல்லவா வேணும், சூப்பர் ஸ்டார் ரேஞ்சுக்கு பேசுவாப்ல, பேசிட்டாப்ல, இன்னைக்கு காலைல பேசிட்டாப்ல. நம்ம சூப்பர் ஸ்டாருக்கான டைலாக் எல்லாம் எடுத்து போட்டு சூப்பர் ஸ்டாருக்கே அந்த அளவுக்கு ஹர்ட் வந்துச்சு, சூப்பர் ஸ்டாருக்கே அந்த அளவுக்கு நெகட்டிவ் வந்துச்சு. அப்பெல்லாம் பார்க்க போனா நான் வந்து பரவாயில்லம்மா, இப்ப தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கேன், இதெல்லாம் ஒண்ணுமே இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம வினோத் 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 வினோத்னு சொல்லிட்டு வினோத் பேரை மட்டும் தான் சொல்லிட்டு இருக்காரு. என்ன கொஸ்டின் கேட்டாலும் வினோத் தான். டாப் 5ல யார் வருவா? வினோத் வர மாட்டாரு. சரி, TITLE WINNER யார் அடிப்பா? வினோத் அடிக்க மாட்டாரு. சரி, இந்த வீட்டுக்குள்ள உங்களுக்கு யாரை பிடிக்கும்? வினோத்தை பிடிக்காது. என்ன கேள்வி கேட்டாலும் வினோத், என்ன கேள்வி கேட்டாலும் வினோத்தை மட்டும் சொல்லிட்டு இருக்காரு. வச்சு செஞ்சிருக்காப்புல. நல்ல ஒரு சம்பவம் நடந்துச்சு, எனக்கு பார்க்கும்போது செம சிரிப்பா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம தண்ணி பழம் ஏகப்பட்ட விஷயத்தை பார்த்திருக்காரு, வெளியே வந்து பயங்கரமா நோட் பண்ணியிருக்காரு. அதுல இருந்து ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கிட்டேன், ரைட்டு, தண்ணி பழத்தை ரிட்டன் இந்த வீட்டுக்குள்ள விட்டா இந்த வீட்டை கண்டிப்பா நாத்திடுவார் அப்படிங்கிற மட்டும் எனக்கு தெரிஞ்சு போச்சு. என்னன்னா காலங்காத்தால நம்ம தண்ணி பழம் வந்து இன்ஸ்டாகிராம்ல லைவ் வந்திருந்தாரு ப்ரோ. இன்ஸ்டாகிராம்ல விஜய் டிவிக்கான அபிஷியல் பேஜ்ல வந்து லைவ் வந்திருந்தாரு. இது எப்பவுமே எல்லாரும் வருவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு லைவ் தான். அந்த லைவ்ல ஒரு சில கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, ஓகேவா? அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுவாருன்னு பார்த்தா ஏதோ ஒரு கொஸ்டின் கேட்டா ஏதோ ஒரு ஆன்சர் கொடுத்துட்டு இருக்காரு, எதோ ஏதோ உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு. முக்கியமா அதுல வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கே சிரிப்பா இருந்து, அதுலயும் வீடியோ ஸ்டார்டிங்ல ஒருத்தன் கமெண்ட் போட்டிருந்தான் பாருங்க, உனக்கு தான் நடிக்கவே தெரியலையே, அப்ப எதுக்கு நடிப்பு அரக்கன்ட்டு சொல்லிட்டு சுத்துறேன்னு சொல்லிட்டு கேட்டு வச்சிருக்கான் எவனோ ஒருத்தன். அதை அங்க உள்ள ஆங்கர் வரை எடுத்து சொல்லிவிட்டாப்ல. மொத கொஸ்டின் அதுதான், அவர்கிட்ட கேட்ட மொத கொஸ்டின் அதுதான். செம ஃபன்னா போச்சு. அண்ட் ஒரு சில விஷயங்களை வேற சொல்லியிருக்காரு. அண்ட் அந்த லைவ் முடிச்ச அப்புறம் சாட்ல வந்து ஒரு சில கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுவாங்கல்ல, அதுல வந்து இந்த வீட்டுக்குள்ள யார் வந்து அன்டிசர்வ் அப்படிங்கிறதுக்கு ஒரு சில ஆன்சர் கொடுத்திருந்தாரு. யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு கேட்டதுக்கு ஒரு ஆன்சர் கொடுத்திருக்காரு. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோ ஒரு 10 பேர் சஜஸ்ட் பண்ணோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாமா? சோ காலங்காத்தால இன்ஸ்டாகிராம்ல லைவ் வந்தாருப்பா. லைவ் வரும்போதே சரி ஓகே என்னதான் பேசுவாருன்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லி பார்த்தா லைவை ஓபன் பண்ண உடனே தற்குறித்தனத்தை தான் காமிக்கிறார். என்ன பண்றாரு தெரியுமா?
இப்படி பண்ணிட்டு இருக்காரு. இதை மாத்தவே மாட்டியாயா நீ? ஏன் அப்படி போட்டு கொடுமை பண்ணிட்டு இருக்க? பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி இதான் பண்ணிட்டு இருந்த, வந்த அப்புறம் அதான் பண்ற, வந்துட்டு போனதுக்கு அப்புறம் அதான் பண்ற, வேற ஏதாவது புதுசா பண்ணவே மாட்டியாயா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுல முதல் கொஸ்டினே போட்டு தாக்கிட்டாங்க. ஏன்னா கமெண்ட்ஸ்ல உள்ள ஒரு கொஸ்டின் எடுத்து தான் அங்க உள்ள ஆங்கர் கேட்டாப்ல. என்னன்னா அந்த கமெண்ட்ஸ் வந்திருக்கு, ஓ உனக்கு தான் நடிக்கவே தெரியல, அப்புறம் எதுக்கு நடிப்பு அரக்கன்னு சொல்லிட்டு சுத்துற, நீ என்னையா நடிப்பு அரக்கன்னு சொல்லி கேட்டு வச்சிருக்காங்க. அதை நம்ம ஆங்கர் வந்து கொஸ்டினாவே கேட்டுட்டாப்ல, உங்களுக்கு தான் நடிக்கவே தெரியாதுல்ல, நீங்க எதுக்கு நடிப்பு அரக்கன்னு சொல்லிட்டு சுத்துறீங்கன்னு சொல்லி கேட்கறான்னு கேட்டோன்னு தண்ணி பழத்துக்கு என்ன பண்ணேன்னு தெரியல. உடனே தண்ணி பழம் சிரிச்சு மழுப்புது. ஆமா அது அப்படித்தாமா, நெகட்டிவ் அப்படிங்கிறது வரத்தான் செய்யும். இப்ப நம்ம நடிப்பு திறமையில தான் அங்க போயிருக்கோம். இப்ப நடிப்பு திறமை இல்லாம நம்மளால அங்க போக முடியுமா? என்னோட நடிப்பு திறமை தான் நாங்க கூட்டு போயிருக்கோமா? இங்க பாருமா, நான் வந்து இப்போ ஒரு டாப் ஸ்டார்மா, நான் வந்து நம்மளோட இதே வேற, நம்ம லெவலே வேற, நம்ம வந்து ஒரு மாதிரி ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கோம். இப்ப நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோமா, சினிமால பெரிய பெரிய இதுல இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் இப்ப ஸ்டார்டிங்ல வரும்போது இந்த மாதிரி நெகட்டிவ் இருந்துச்சுமா, சூப்பர் ஸ்டாருக்கே இருந்துச்சுமா, சூப்பர் ஸ்டாரே சொல்லியிருக்காரு, அவரோட முதல் படத்துல ரொம்ப கஷ்டப்பட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்லியிருக்காருமா. அப்படின்னா நம்ம எல்லாம் ஏமாத்துறோமா, அதெல்லாம் வரத்தாமா செய்யும், ஃபேமஸ் ஆனா எல்லாம் வர்றதாமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அப்படியே தான் பேசிட்டு இருக்காரு ப்ரோ. இன்னும் அப்படியே தான் பேசுறாரு. அவர் மேல வைக்கிற குற்றச்சாட்டை கொஞ்சமாச்சும் அதை கன்சிடர் பண்ணி அதை மாத்தணும்னு சொல்லி யோசிக்கவே மாட்டேங்காரு ப்ரோ. அப்படியே தான் இருக்கணும், வைக்கிறேன் வச்சுக்கிட்டே தான் இருப்பான். நெகட்டிவ் வைக்கிறது அவரோட வளர்ச்சியை பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு அவரே கடந்து போயிட்டு இருக்காரு. அந்த வகையில உனக்கு தான் நடிக்கவே தெரியலையே, அப்ப ஏன் நடிப்பு அரக்கன்னு சொல்றேன்னு சொல்லி கேட்டா, எனக்கு நடிக்க தெரியும், நீ தான் ஹர்ட் கொடுத்துட்டு இருக்க, உனக்கு என்னை பார்த்து பொறாம அப்படின்ற மாதிரி பேசிட்டு போறாரு. இதுல என்ன சொல்ல எனக்கு தெரியல. இதுல ஒரு எக்ஸாம்பிள் வேற சொல்றாரு. நான் முன்னாடியே சொல்லி தந்துருமா, இவர் சின்னதா அவரை பாராட்டினா கூட அது பெருசா எடுத்து மண்டைக்குள்ள போட்டுப்பாருன்னு சொல்லிட்டு அந்த வகையில வீட்டுக்குள்ள கெஸ்டா போன பிரியங்கா வந்து ஒன்னு சொல்லியிருப்பாங்க, நீங்க வேற லெவல்னு, உங்களோட நடிப்பு தான் மாசுன்னு, எங்கேயோ போயிட்டு இருக்கீங்கண்ணே, வேற லெவல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி சொன்னாங்கல்ல. அதை நான் அப்பவே சொன்னேன், தண்ணி பழம் இது ரொம்ப பெருசா மண்டையில போட்டுக்கிட்டு ரொம்ப சீன் போடுவாருன்னு சொன்னேன். அதே மாதிரி தண்ணி பழம் திருப்பி அந்த லைவ்ல பிரியங்கா பேரை யூஸ் பண்றாங்க. பிரியங்காலாம் சொன்னாங்கம்மா, பிரியங்காலாம் எவ்வளவு பெரிய ஆளு, பிரியங்கா எவ்வளவு பெரிய ஆளு, அவங்க எல்லாம் சொல்லும் போது அப்ப யோசித்து பாருமா, அவங்க நடத்துற ஒரு ஷோல என்ன மாதிரியே ஒருத்தவங்க கெட்ட போட்டுலாம் பண்ணாங்கம்மா. அப்ப நம்மளோட வளர்ச்சி அப்படி இருக்குமா, நம்மளோட வளர்ச்சி அப்படிங்கிறது பீக்ல போயிட்டு இருக்குமா, சொல்றவன் சொல்லிட்டே தான் இருப்பான்னு சொல்லிட்டு அழுதுனே இருக்காரு ப்ரோ, அழுதுனே இருக்காரு. இவர் என்ன சொல்லன்னு எனக்கே தெரியல. அதே தான் சொல்றாரு. அப்போ அடுத்து என்ன கேட்கறாங்கன்னா, நீங்க இந்த வீட்டுக்குள்ள எங்கேயுமே உடஞ்சு அளவே இல்லையே, எமோஷனல் ஆகவே இல்லையே, அது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுல திருப்பி ரொம்ப பெருமையா சொல்றாரு. ஆனா உண்மையாவே அந்த அந்த விஷயத்தை நம்ம பாராட்டி தான் ஆகணும். வீட்டுக்குள்ள ஒரு தடவை கூட உடஞ்சு அழல. வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி பேர் எங்கேயோ உடஞ்சு அழுதுட்டாங்க. முக்காவாசி பேர்ல எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே அழுதாச்சு. ஆனா தண்ணிப்பழம் ஒரு தடவை கூட உடஞ்சு அளவே இல்லை. அப்ப அந்த இடத்துல அந்த பாயிண்ட் பேசுறதுக்கு யாரை தூக்கிட்டு வராரு தெரியுமா? ஃபேட்மேன் சாரை தூக்கிட்டு வராப்ல. ஃபேட்மேன் சார் வந்து எப்போ எங்கேயோ மென்ஷன் பண்ணிருப்பாரு நினைக்கிறேன், தண்ணி பழத்தை உடைக்கவே முடியாது, தண்ணி பழத்தை உடைக்கிற ஒரே ஒரு விஷயம் அவரோட நாய் மட்டும்தான், அந்த நாய்க்குட்டியை டச் பண்ணா மட்டும்தான் அவரை டச் பண்ண மாதிரி, மற்றபடி அவரை நீங்க தொடவே முடியாது, அவர் அவருக்கான ட்ராக்ல போயிட்டு இருப்பாரு, நீங்க எப்படித்தான் ஆப்போசிட் பண்ணாலும் அவர் ஆப்போசிட் பண்ணி நின்று சண்டை போட்டு போயிட்டு தான் இருப்பாருன்னு சொல்லியிருப்பாங்க போல. அதை தூக்கிட்டு வந்து இங்க பாருமா, ரவீந்தர் சார்லாம் என்னை பத்தி இப்படி பேசியிருக்காரு, ரவீந்தர் சார்லாம் பேசுறான், யோசிச்சு பாரு, என்ன அட்டாக் பண்றதெல்லாம் முடியவே முடியாதுமா, நமக்கு எமோஷனே கிடையாது, நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆளு, எனக்கு வந்து இந்த நாய் மட்டும் தான் பிடிக்கும் பார்த்துக்கோ, நாயை மட்டும் தான் நான் வந்து பிள்ளை மாதிரி வளர்த்துருக்கேன், மற்றபடி எனக்கு எதுவுமே கிடையாது, நீ எப்படி என்ன பண்ணாலும் நான் ஆப்போசிட் பண்ணி தான் நிற்பேம்மா, நம்ம வந்து அப்படிமான்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுறாரு. எப்படி பயங்கரமா பேசுறாரு. அப்புறம் ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, இந்த வீட்டுக்குள்ள ஃபேக் யாரு சொல்லுங்க அப்படின்னா, வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ஃபேக்கா. எப்படி வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ஃபேக்கா, இவரும் ஃபேக்கு தானா, பட் இவர் கொஞ்சம் ஃபேக் கிடையாது, ஓகேவா, இவர் கொஞ்சம் ஃபேக் கிடையாதான், இவர் கொஞ்சம் நியாயமான ஆளா, இவர் இந்த வீட்டுக்குள்ள கொஞ்சம் உண்மையா தான் இருந்தாரா, ஓகேவா. ஆனா சொல்ல போனா தண்ணிப்பெல்லாம் உண்மையா தான் இருந்தார், அவர் ஃபேக்கே கிடையாது. ஏன்னா அவர் கேரக்டரே அதான், அவர் எதையுமே மறைக்கல, எதுவும் பொய் பேசல, எதுவுமே பண்ணல, அவர் கேரக்டரே அதான். அவர்கிட்ட நீங்க என்னத்தை போய் கொட்டினாலும் அதை இன்னொரு இடத்துல போய் கொட்டிடுவார், மறைச்செல்லாம் வைக்க மாட்டார். ஸோ அந்த வகையில் தண்ணி போல ஃபேக் கிடையாது, அது என்னமோ நமக்கு உண்மைதான். பட் வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ஃபேக்குன்னு சொல்லிட்டாப்ல. அடுத்தது முக்கியமா ரெண்டு பேரும் பாயிண்ட் பண்ணுவாப்ல, வினோத் அண்ட் சபரி, இந்த ரெண்டு பேரும் பக்கா ஃபேக்கு, சபரிலாம் ரொம்ப ஃபேக்குமா, நடிக்கிறாமா, உட்காந்து நடிச்சிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு சபரிக்கு ஒரு அடி. இந்த பக்கம் வினோத்துக்கு, வினோத் எல்லாம் ஃபேக்குமா, அவன்லாம் ஒன்னத்துக்கு ஆக மாட்டாமா, அவன்லாம் பாடி ஷேமிங் பண்றாமா, உருவ கேலி பண்றாமான்னு சொல்லிட்டு அந்த லைஃப் ஃபுல்லாவே வினோத் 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 வினோத்னு அழுதுகிட்டே இருக்காரு. அப்புறம் டாப் 5 பத்தி கேட்கறாங்கப்பா, அதுக்கு உடனே ஒரு எக்ஸாம்பிள் இங்க பாருமா, எனக்கு எல்லாரையும் பிடிக்கும், எனக்கு ஆரியன் எல்லாம் ரொம்ப பிடிக்கும், ஆரிய அவர்களை இப்ப எதுக்கு இங்க எடுத்துட்டு வந்தாருன்னே தெரியல, ஆரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ நம்ம வந்து இப்ப யாரையுமே இது பண்ண முடியாதுமா, அவங்க டாப் 5 இவங்க டாப் 5 சொல்ல முடியாது. வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்கான கேமும் கொஞ்சம் அப்படித்தாம்மா இருக்கு, எல்லாருமே வேஸ்ட்டுமா, யாருக்கும் விளையாட தெரியல. இப்ப நான் வெளியே வந்தப்பனே மக்கள் ரொம்ப ஃபீல் பண்றாங்க, நீங்க இல்லையே சார், நீங்க இருந்த அந்த ஷோ சூப்பரா இருக்கும் சார், நீங்க இருக்க போய் தான் நல்லா இருந்துச்சு சார், நீங்க இல்லாம அந்த ஷோ நல்லா இல்லை சார்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாங்கம்மா. அதனால அது யாரையுமே நம்ம டாப் 5 சொல்ல முடியாதுமான்னு சொல்லிட்டு யாரையுமே ஒரு டாப் 5 சொல்ல. அப்புறம் டைட்டில் வின்னரை கேட்கறாங்க, யாரு டைட்டில் வின் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டா அதுக்குமே சொல்ல மாட்டேங்காரு, அதுக்குமே பழைய சீசனுக்குலாம் போயிட்டாரு. உடனே ஆரி சீசன்ல பாத்தீங்கன்னா ஆரி அவர்கள் வின் பண்ணிதாங்கம்மா, அவர்கிட்ட நிறைய தனித்திறமை உண்டுமா, அதனால அவர் வின் பண்ணாருமா. அது மாதிரி அர்ச்சனா அவர்கள் சீசன்ல பாத்தீங்கன்னா அர்ச்சனா அவர்கள்ட்ட தனித்திறமை உண்டுமா, நிறைய திறமை வச்சிருந்தாங்கம்மா, அதனால அவங்க எல்லாம் வின் பண்ணாங்கம்மா. பட் இந்த சீசன்ல அப்படி யார்ட்டையும் எதுவும் இல்லம்மா, திறமையே இல்லம்மா, ஏதோ சும்மா உட்கார்ந்துருக்காங்கம்மா, உண்மையா சொல்றதுக்கு இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு எதுக்குமே ஆன்சர் பண்ண மாட்டேங்காரு ப்ரோ. எல்லாத்தையுமே சுத்தி விட்டுட்டு இருக்காரு, என்ன கேட்டாலும் சுத்தி விடுறாரு. அப்ப வீட்டுக்குள்ள யாரை பிடிக்காது, யார் வந்து கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு கேட்டா உடனே வினோத் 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 வினோத். அந்த லைவ் ஃபுல்லாவே வினோத் ப்ரோ, அந்த லைவ் ஃபுல்லாவே வினோத் உருவகேலி, வினோத் உருவகேலி, வினோத் வந்து உருவகேலி பண்றாரு. நம்ம வந்து ஒரு ஃபேமஸான ஒரு ஆள்மா, நம்மளை வச்சு ஃபேமஸாக ட்ரை பண்றாரு. நான் வீட்டுக்குள்ள போன டே ஒன்னே என்னை வந்து எல்லாரும் பார்த்துருக்காங்க, ஆனா வினோத்தை யாருமே பார்க்கலமா, வினோத் வந்து யாருக்குமே தெரியல, என்ன வச்சுதான் அவரே வெளியே ஃபேமஸ் ஆனாருமா, அவர் ஃபேமஸ் கிடையாதுமா, நம்ம தான் ஃபேமஸ்மா, அது மட்டும் இல்லாமல் அவர் பண்ற காமெடி நம்மளால ஏத்துக்க முடியாதுமான்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காரு. அப்ப கேட்குறாங்க, ஐயோ அது காமெடி தானே, காமெடியை காமெடியா எடுத்துக்கலாம், நான் இங்க பாருமா, நம்ம வந்து ஒரு ஹீரோமா, இப்ப நம்ம வந்து வளர்ச்சியின் உச்சத்துல இருக்கோம், நம்ம வந்து ஒரு ஹீரோ ஆயிட்டு இருக்கோம், ஓகேவா. அப்படி ஹீரோ ஆகும்போது இந்த மாதிரி காமெடிலாம் நம்மளை வந்து அப்படி அமுக்குமா, எப்படி இந்த மாதிரி காமெடி வந்து நமக்கான வளர்ச்சி அமுக்கும், அது நமக்கு செட் ஆகாதுமா, அவர் அந்த நோக்கத்துல தான் பண்ணாரு, நம்ம வளர்ச்சி பிடிக்காம பண்ணிட்டாருமான்னு சொல்லிட்டு அழுதுட்டே இருக்காரு ப்ரோ.
அழுதுட்டே இருக்காரு, அழுதுட்டே இருக்காரு. வினோத் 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 என்ன கேட்டாலும் வினோத் ப்ரோ. நான் நார்மலா ஒரு சின்ன கொஸ்டின் கேட்டா அதுக்கு அரை மணி நேரம் உட்காந்து வினோத் வினோத் அழுறாரு. அது எங்கேயாவது சுத்தி வினோத்ல தான் நிற்பாரு, ஓகேவா? எங்கேயாவது சுத்தி அடுத்த ரீஎன்ட்ரி இருக்குமான்னு கேட்டா வர, அப்பா ரீஎன்ட்ரிலாம் விட்டீங்கன்னா நான் பறக்க விட்டுருவேன், நான் வந்து இந்த கேமை வந்து பெருசா இது பண்ணாம தான் போனேன், ஆனால் உள்ள போனதுக்கப்புறம் இவ்வளோ சப்போர்ட் அப்படிங்கும்போது என்னெல்லாம் இதுக்கப்புறம் விட்டா அவ்வளோதான், அடிச்சு எல்லாரும் பறக்க விட்டுருவோமா, ரீஎன்ட்ரிக்கு தான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்காரு. அப்படியானே இந்த ஷோ அப்படியே நாசமா போனாலும் பரவாயில்லண்ணே, நீ ரீஎன்ட்ரி ஒரு இளவும் கொடுக்க வேண்டாம், சரியா? ஒரு ஆணியும் கொடுக்க வேண்டாம். இதுல இவர் இன்னொரு கருத்தை வர வைக்காரு. நிறைய பார்த்துருக்காரு ப்ரோ. வெளியே வந்து எது எது ட்ரெண்டா இருக்கு, இவரை பத்தி என்னென்ன பேசியிருக்காங்க எல்லாத்தையுமே பார்த்துருக்காரு. தெளிவா சொல்றாரு. வீட்டுக்குள்ள திவ்யா கிட்ட ஒரு இடத்துல நீ வந்து நம்ம சொந்தம் தானேன்னு கேட்டிருப்பார்ல, அது வந்து ஆக்சுவலா எதை மீன் பண்ணி கேட்டார் நமக்கே தெரியும், ஓகேவா? அப்ப அதை நம்ம பேசியிருந்தோம்ல, அதை எல்லாருமே எடுத்து பேசியிருந்தாங்க. அதை சொல்றாரு, நான் வீட்டுக்குள்ள நீ நம்ம சொந்தம் தானே அப்படின்னு சொல்லி கேட்டது ரொம்ப பெருசா பேசி வச்சிருக்காங்கம்மா. ஆனா வீட்டுக்குள்ள ஒருத்தர் உருவை கேலி பண்றாரு, அவரை யாருமே தட்டி கேட்கலமா, இப்போ வரைக்கும் அவரை தட்டி கேட்கல, அவரை தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க, எதுக்குன்னு எனக்கு தெரியலமான்னு சொல்லி உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்காரு. எனக்கு நல்லா தெரிஞ்சுட்டு ப்ரோ, வினோத்துக்கு இருக்க சப்போர்ட்டை பார்த்து தலைவனுக்கு சரியான பொறாமை, உட்கார்ந்து அழுறான். எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் கொடுக்க போற எல்லா இன்டர்வியூலும் அதான் இருக்கும். எல்லா இன்டர்வியூலையுமே அந்த பொறாமையின் உச்சத்துல தான் உட்கார்ந்து பேச போறாரு. அந்த வகையில ஒரு மாதிரி அழுது முடிச்சிட்டாரு. அந்த வகையில ஒரு மாதிரி உட்கார்ந்து ஒப்பாரி வச்சு முடிச்சிட்டாரு. அப்புறம் வீட்டுக்குள்ள யாரை பிடிக்கும்னா பார்வை பிடிக்கும் அப்படிங்கிறாப்புல. பாரு வந்து ஒரு டைப்பான கேமா, இவர் வந்து ஒரு டைப்பான கேமரா. இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஒரு கேமை போட்டாங்களாம். மொத்தத்துல கடைசி வரத்துக்கு வினோத்தோட பேரை சொல்லி அழுது முடிச்சிட்டாப்புல. ஆனா கடைசி வரத்துக்கு இவர் என்ன சொல்றாருன்னா, இவர் தான் ஃபேமஸ், இவரை வச்சு தான் கானா வினோத் ஃபேமஸ் ஆக ட்ரை பண்ணாருன்னு சொல்லி முடிச்சிட்டாப்புல. கடைசியில் அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சாட்ல வந்து ஒரு சில கொஸ்டின் கேட்பாங்க. அதுல சாட்ல இவர் ரிப்ளை பண்ணுவார்ல, அதுல கேட்டிருக்காங்க யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு பாரு அப்படின்னு டைப் பண்ணி வச்சிருக்காப்ல. அடுத்ததா வந்து இந்த வீட்டுக்கு அன்டிசர்வான போட்டியாளர்கள் யாருன்னு கேட்டா வினோத், கனி, கெமி, வியானா, அரோரா, இவங்க எல்லாமே அன்டிசர்வா, இந்த வீட்டுக்குள்ள இருக்க தகுதியே கிடையாதான், இவருக்கு தான் அதிகப்படியான தகுதி இருக்கான். என்ன சொல்லன்னு தெரியல ப்ரோ. மொத்தத்தில் அழுது வச்சிருக்காப்ல. இனி ஃபுல்லாக இன்டர்வியூவாக தான் இருக்கும், எங்கே பார்த்தாலும் இன்டர்வியூ கொடுத்து அழுதுகிட்டே இருப்பாப்ல. பட் இதுக்கு இது போதும்பா, இதோட நான் நிப்பாட்டிக்கணும்னு வச்சிட்டேன். நல்ல அடுத்தது ஒரு சில இன்டர்வியூஸ் மட்டும் பார்க்கணும்னு வச்சிருக்கேன். ஏன்னா நல்ல கொஸ்டின்ஸ் கேட்பாங்கல்ல, அந்த வீட்டுக்குள்ள வந்து ஒரு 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 இதை காமிச்சார்ல, ஒரு வெறியை காமிச்சார்ல, அந்த வெறிகளை வந்து கண்டிப்பாக ஒரு சில பேர் அட்ரஸ் பண்ணுவாங்க. அந்த இன்டர்வியூக்கு நான் காத்துட்டு இருக்கேன். அதை பார்த்துட்டு நம்ம அடுத்த பேசலாம். வீட்டுக்குள்ள ஏதோ டாஸ்க்கை கொடுத்துருக்காங்க, உருப்படியாக பண்ணுவாங்களோ என்ன அளவோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் கைஸ்.